Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் சிம்பிள் பீட்ஸ் ஒர்க் தான் கொடுக்க போகிறேன். அதுவும் ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸில் தான். ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு சிம்பிள் அண்ட் நீட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். டார்க் க்ரீன் கலரில் தான் ப்ளவுஸ் பீஸ் இருந்துச்சு. லைனிங்கை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ஒர்க்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸில் கூட போடலாம். நான் ஃபஸ்ட்டு சாரிலேருந்து கட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா தான் ஒர்க் பண்ண போகிறேன். என்னோடய சேனலில் இது மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் பீட்ஸ் ஒர்க் கொடுக்குறது, ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க இந்த ஒர்க்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இதுக்காக தான் வீட் பீட்ஸ் எடுத்திருக்கேன். நான் இப்போ வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஒரு பஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்டி ஃபைவ் ருபீஸ். நான் golden colour and copper colour வாங்கியிருக்கேன். இப்போது இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் ஒர்க் வரனால நான் கோல்டன் கலரில் தான் சூஸ் பண்ணியிருக்கேன் பீட்ஸ் ஒர்க்குக்கு. இப்போ நான் எப்போவுமே இது மாதிரி ஒரு சின்ன பிளாஸ்டிக் தட்டு வந்து யூஸ் பண்ணுவேன். இது டெய்லரிங் மிஷின் கூட எனக்கு கிடச்சது. அந்த த்ரெட்டெல்லாம் போட்டு ஒரு பாக்ஸ் தந்தாங்க, அதில் இருந்தது தான். இது எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி நான் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு எடுத்துட்டு தான் நான் ஒர்க் பண்ணுவேன். ஏன்னா அதுக்கப்புறமா பீட்ஸை வந்து மொத்தமாக நம்ம அவுத்து போட்டோன்னா, ஏன்னா வீட்டில் ரெண்டு குட்டி பசங்க இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். அவங்க வந்து எடுத்து போட்டு கீழே சிந்திடுவாங்க. இப்போ த்ரெட்டில் இருந்தோன்னா சேஃப்டி. ஸோ கொஞ்சமாக நீங்கள் வாங்குகிற திங்ஸையும் இது மாதிரி சேவ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் உங்களுக்கு ஒரு ஒர்க் பண்ணும்போது கொஞ்சோண்டு பீட்ஸில் குறவு வந்துட்டுன்னா நீங்கள் திரும்ப அதிகம் வாங்குற வேண்டி இருக்கும். ஸோ நான் வந்து இப்படி தான் கொஞ்சம் சிக்கனமாக தான் தோணும். இந்த ஒரு விஷயத்தில் தான் சிக்கனம் காட்டுறேன் நான். ஸோ இதில் நான் கொஞ்சம் சிக்கனமாக பீட்ஸை வந்து உதிர்த்து போட்டு அதுக்கப்புறமா தான் எடுப்பேன். தேவைப்படும்போது எடுத்துக்குவேன். இப்போது இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு நம்பர் எயிட் நீடில் தேவைப்படுது. எயிட் நீடில் எதுக்கு நான் எடுத்திருக்கேன்னா, இது கொஞ்சம் பெரிய நீடில் தான். பெரிய நீடில் போடுற மாதிரி தான் இருக்கும் அந்த பீட்ஸோட ஹோல் பார்த்தீங்கன்னா. சுகர் பீடு கோக்குறதுக்கு மட்டும்தான் நான் டென் யூஸ் பண்ணுவேன். வேறு எல்லாத்துக்குமே எயிட் நீடில் தான். தென் ஒர்க் பண்ணுறப்போ எப்போவுமே நம்ம எந்த கலரில் கிளாத்தில் எந்த கலர் இருக்கோ அந்த கலரில் தான் த்ரெட் எடுக்கணும். நிறைய பேர் வந்து பீட்ஸுக்கு கலரில் எல்லாம் நிறைய சேனலில் நானும் பார்த்துருக்கேன். நிறைய ஐடியாஸ் நானும் பார்ப்பேன், வேறு வேறு சேனலில் தான் பார்ப்பேன். அப்போது நான் பார்க்குறப்ப நிறைய பேர் வந்து கோல்டன் கலர்னால் கோல்டன் கலர் த்ரெட் தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்படி பண்ணாதீங்க. நீங்கள் க்ரீன் கலர் எடுத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் த்ரெட் எடுங்க. இப்போ நாட்டு போட்டதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா. நீங்கள் காலேஜ் போகிறவங்களா இருக்கட்டும், ஒர்க்கிங் உமனாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்களாகட்டும், எல்லாருக்குமே பண்ணலாம்.
பட் ஃபஸ்ட்டே இந்த அவுட்லுக் வராது, ஃபினிஷிங் இவ்வளவு பர்ஃபெக்டாக வராது. இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் பகுதியிலேருந்து தான் எடுப்பேன். லெஃப்ட் சைடு ஷோல்டர்லேருந்து தான் எடுத்திருக்கேன். நம்ம சாரி பின் பண்ண தெரியுமா, அதுலேருந்து. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணுறப்போ நமக்கு பெர்ஃபெக்டாக ஒரு ஃபினிஷிங் வராது. ஸோ அதனால் அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு கை வந்து திருந்தி கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள், இது மாதிரி சிக்ஸ் ஆக் பேட்டர்னில் ஃபுல்லாகவே இந்த வீட் பீடை வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இதை விட குட்டியாக நீங்கள் வீட் பீட்ஸ் வாங்காதீங்க. சப்போஸ் டூ பீடாக இருந்தால் கூட கொஞ்சம் நீளமாக இருக்கிறத பார்த்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அழகாக சீக்கிரமாக வேலையை முடிஞ்சிடும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் நிறைய இடம் நிரம்பின மாதிரி இருக்கும். இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதுக்காக நீங்கள் டாட்டெல்லாம் வைக்கணும் அப்படி ஒன்றும் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு த்ரீ ஃபோர் பீட்ஸ் வந்து நமக்கு கொஞ்சம் கேப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். பட் நம்ம அதுக்கப்புறமா பழகிடுவோம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முயற்சி செய்தால் நடக்காதது எதுவுமே இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறவங்க, எனக்கு ஊசியே பிடிக்க தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஊசியை கொறுப்பீங்க தெரியுமா, கோத்தெடுப்பீங்க, த்ரெட்டையாவது கோக்க தெரியுதே அப்படி ம மனசை தேற்றிட்டு ஒர்க்கை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நீட்டாக இது மாதிரி நான் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி எடுத்திருக்கேன். சேம் கைக்கும் வந்து இதே ஒர்க்கை தான் நான் கொடுத்துருந்தேன். பார்க்குறதுக்கு ஒரு பார்டர் லுக்கு கிடைக்கும். தென் இப்போ சிக்ஸ் ஆக் பேட்டர்னுக்கு இடையில வந்து ஸ்டோன் ஒர்க் வேணுனாலும் கொடுக்கலாம். பட் நான் வந்து எனக்கு டைம் இல்லை, ஒரு நாள் வீடியோ போடுறேன். நான் ஒரு நாளில் நிறைய ப்ளவுஸ் தைச்சேன். அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பாருங்கள், அவுட்லுக்கை பாருங்கள், ரொம்ப அழகாக ஃபினிஷிங்காக இருக்குது. கண்டிப்பாக உங்களாலையும் பண்ண முடியும். பண்ணினீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டிச் பண்ண தெரிகிறவங்களாக இருந்தால் கண்டிப்பாக ஒர்க் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஸ்டிச் பண்ண தெரியாதவங்க உங்கள் டெய்லருக்கு இதை ஷேர் பண்ணி ஸ்டிச் பண்ணி கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.